மதி எனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும்போது மதனெனும் பாறை தாக்கி மறியும் போது அறிய ஒண்ணாது உணையெனும் உணர்வை நல்காய் ஒற்றியூருடைய கோவே. மனித வாழ்வில் இயல்பாக ஏற்படும் இடர்பாடுகளை நீக்கி நல்வாழ்வு பெறுவதற்கு இறையருள் இன்றியமையாதது என அப்பரடிகளின் தேவார பாடல் வலியுறுத்தி சொல்கிறது. அனைத்து சமயங்களுமே மனிதகுல மேம்பாட்டிற்கும் மனித நேயத்திற்காகவும் தோன்றி பணியாற்றி வந்தவையே. மனிதநேயம் மிக்க நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்வாங்கு வாழ்ந்து இந்த தமிழகத்தை வழி நடத்தி அனைத்து தரப்பு மக்களும் போற்றுகின்ற வகையிலே செம்மையாக ஆட்சி புரிந்து வருகின்ற அவர்களது நல்லாட்சி தொடர நாம் ஆசீர்வதிக்கின்றோம். பொதுவாக எத்தனையோ அரசு எத்தனையோ முதலமைச்சர்கள் வந்திருந்தாலும் கூட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதல்வராக சிறந்து விளங்கிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எங்கள் பகுதியில் நமது வேளாக்குறிச்சி ஆதீனம் தலைமையிடமாக விளங்குகின்ற திருவாரூர் பகுதியில் ஓடாத தேரை ஓட்டி வைத்து உலக புகழ்பெற்ற அந்த தியாகராஜருக்கு சிறப்பு சேர்த்து அவ்வூர் மக்களின் மனங்களில் இன்றளவும் நீங்காத இடம் பெற்றிருக்கிறார் என்றால் அதுவே இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். சமய சார்பற்ற அரசாக இருந்தா போதிலும் கூட நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அருளாட்சி காலத்தில்தான், இந்த ஆட்சி காலத்தில்தான் இந்து சமய அறநிலையத்துறையின் வழி பல்வேறு முன்னோடி திட்டங்களெல்லாம் வகுக்கப்பட்டு இன்றைக்கு இந்து சமய அறநிலையத்துறை என்பது ஒரு தனித்துவமுடைய ஒரு துறையாக மாற்றப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு நமது மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சரின் உழைப்பும் அவருடைய செயல்திறனும் முக்கியமானது என்பதை அவசியம் இங்கே குறிப்பிட வேண்டும். வெறும் பூசணைகள் புரிந்து சொத்துக்கள் நிலங்களை நிர்வகிக்கின்ற ஒரு துறையாக அல்லாமல் மக்களுக்கு பயன் விளைவிக்கின்ற ஒரு துறையாக, மக்கள் நலனை பேணுகின்ற ஒரு துறையாக, ஆன்மீகத்தை மட்டும் போதிக்காமல் அறநெறியை போதித்து மனிதவள மேம்பாட்டிற்கு உறுதுணை புரிகின்ற ஒரு துறையாக நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு இந்த துறையை மாற்றி காட்டியிருக்கிறார்கள் என்றால் அது வெகுவாக பாராட்டப்பட வேண்டிய ஒரு நல்ல நிகழ்வாகும்.
அதிலும் குறிப்பாக எங்களை போன்ற சைவ ஆதீனங்களை எல்லாம் அழைத்து அவர்கள் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி அருமையாக பழனியிலே முத்தமிழ் முருகன் மாநாட்டினை நடத்தி காட்டி அருளினார் காட்டினார்கள். அது மட்டுமல்ல, சிறப்பு அன்னதான திட்டம், திருக்கோயில் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்கியது, அனைத்து தரப்பு பணியாளர்களும் சிவாச்சாரியார்கள், ஓதுவாமூர்த்திகள், இசைக்கலைஞர்கள் மற்றும் பூசாரிகள், ஸ்ரீபாதம் தாங்கிகள் இவர்களுக்கெல்லாம் தனித்தனியே திட்டம் வகுத்து தந்து அவர்கள் வாழ்விலும் ஒளியேற்றிய பெருமகனார் நமது முதல்வர் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த வகையிலே தான் மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களின் ஏற்பாட்டில் இந்த பகுதி செயலாளர் மற்றும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அவர்கள் எல்லாம் ஒன்று கூடி இப்படி ஒரு திட்டத்தை வகுத்து இன்றைக்கு ஸ்ரீபாதம் தாங்கிகளையும் கௌரவப்படுத்துகின்றார்கள் என்றால் அது எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு ஆன்மீக அரசாக இந்த அரசு திகழ்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாகும். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்பதை சொல்லாமல் சொல்லி நடத்தி காட்டியிருக்கிறார் நமது முதல்வர் அவர்கள். இந்த நிகழ்வு இந்த தொகுதியில் மட்டுமின்றி அனைத்து தொகுதிகளிலும் நடைபெற ஆவணம் செய்வார்கள் என்று நம்புகிறோம். ஏனெனில் கிராம பகுதியில் சீர்பாதம் தாங்கிகளின் பணி பாராட்டுதலுக்குரியது. எங்கள் பகுதி நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளெல்லாம் இன்றளவும் சீர்பாதம் தாங்கிகள் சுவாமியை பல்லக்கிலும் வாகனங்களிலும் தோளில் சுமந்து கிட்டத்தட்ட அந்த விழா காலங்கள் மா திங்கள்தோறும் ஒரு விழா நிகழும். அவர்கள் அதற்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டு வெளி வேலைகளுக்கு செல்லாமல் கோயிலிலே பெறுகின்ற குறைந்த ஊதியத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் தன்னலமின்றி சேவை செய்து வருகிறார்கள். அவர்களது சேவையை பாராட்டும் முகமாகவும் கௌரவிக்கும் முகமாகவும் இன்றைக்கு சென்னையிலே ஸ்ரீபாதம் தாங்கிகளுக்கு நாம் வாயிலாக நம் மூலம் இந்த பணியை தொடங்கி வைத்திருக்கிறார் நமது அறநிலையத்துறை அமைச்சர் என்றால் உண்மையிலேயே இது வரவேற்க தகுந்த ஒரு நல்ல நிகழ்வாகும். உலகில் தோன்றிய மனிதர்கள் நிம்மதியாக வாழ வேண்டுமானால் நமக்கு வழிபாடு மட்டும் முக்கியமானதல்ல, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற அப்பரடிகளின் அருள்வாக்கு மெய்ப்பிக்கப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் அர்ப்பணிப்பு, தியாகம் இது போன்றவற்றில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டால்தான் மனிதர்கள் ஒற்றுமையாகவும் இணக்கமாகவும் நல்லிணக்கத்தோடும் வாழ வழிவகை செய்யும். நமது அனைத்து சமயங்களுமே மனித வாழ்வியலுக்கு முக்கியத்துவம் தந்துதான் அதனுடைய சமய நூல்களெல்லாம் இருக்கின்றன. அவை போதிக்கின்ற கருத்துக்கள் உண்மையிலேயே மக்களின் வாழ்வியல் வழிவகுக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே பல்வேறு நூலகங்கள், கல்வி நிறுவனங்களை எல்லாம் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறநிலையத்துறை சார்பாக ஏற்படுத்தி நடத்தி இருக்கிறார்கள் முதல் முறையாக தமது ஆட்சி காலத்தில். இவைகளெல்லாம் தொடர வேண்டுமானால் இந்த நல்லாட்சி தொடர வேண்டும். இந்த நல்லாட்சி தொடருவதற்கு அனைத்து தரப்பு மக்களும் உறுதுணை புரிய வேண்டும். இதிலே சமய சார்பற்ற நாடு என்ற நிலையில் எந்த தரப்பினருக்கும் குறைவின்றி எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு நல்ல அரசாக நமது திராவிட முன்னேற்றக் கழக அரசு என்றும் தொடரும் என்று சொல்லி இந்த வாய்ப்பினை வழங்கிய நமது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை உயர் அலுவலர்களுக்கும் இந்த பகுதி திமுக கழக நிர்வாகிகளுக்கும் நமது பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகின்றோம். திருச்சிற்றம்பலம்.